Wake up, today's gonna be a good day. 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 Wake up, today's gonna be a good day.
Hello friends, உங்கள் ஃபாரிஸ். இன்றைக்கி ஒரு பியூட்டிஃபுல்லான டே. இன்றைக்கி நம்ம பகலில் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டத்தில் உள்ள Piranoor பார்டரில் தாங்க இருக்கிறோம். ஸோ இந்த இடம் பார்த்திங்கன்னா பொதுவாகவே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏகப்பட்ட ஃபுட்டுக்கு வந்து ஒரு ஹப்பு மாதிரி ஒரு இடங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரெஸ்டாரண்ட்டு தான் நம்ம போக போகிறோம். ஸோ வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு லஞ்ச் டைமில் செம பசியாக வந்திருக்கேன். அதனால தான் நம்ம வந்து இன்றைக்கி இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தோம். ஸோ நான் வந்து மெயினாக வந்து இவங்களோட மெனு பார்த்தா ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குங்க. அதில் வந்து முக்கியமான மெனு அவங்ககிட்டே கேட்டு அவங்ககிட்ட எதெல்லாம் ரொம்ப டாப் நாச், ரொம்ப ஸ்பெஷல், அதை தான் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ மந்தி பாருங்கள், அப்படியே ஒன்று போல் அந்த டெக்ஸ்சர் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்ட்டு. ஸோ இவங்ககிட்ட வந்து ஏகப்பட்ட ஸ்பெஷலான ஐட்டங்க இருக்குங்க, நிறையா இருக்குது. எல்லாமே நம்ம வந்து ஒரே வீடியோவில் காட்ட முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஐட்டம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இவங்ககிட்ட ரொம்ப ட்ரெண்டிங்காகவும் ரொம்பவும் ஸ்பெஷலாக போயிட்டு இருக்கிறது இலை பரோட்டா வாங்க. ஸோ பார்ப்போம் இன்னைக்கு வந்து அந்த இலை பரோட்டா இவங்க எப்படி போடுறாங்கன்ட்டு. அப்படியே சூடான கல்லில் அப்படியே அந்த வாழை இலையை எடுத்து வச்சிருக்கிறாங்கப்பா. ஸோ நல்லா வாட்டின இலையில அப்படியே அவங்களோட ஸ்பெஷலான அந்த சால்னால பரோட்டாவை ஃபுல்லாக முக்கி எடுத்துக்கிறாங்கங்க. பாருங்கள் எவ்வளோ இதாக வந்து அப்படியே சோக்காக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஸோ இப்போ பாருங்கள், அப்படியே போன்லெஸ்ஸில் சிக்கன் கிரேவி அப்படியே ஒரு கொத்து மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து இவங்களோட ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான கிரேவி. அதை வந்து ஒரு ஸ்டஃபிங் மாதிரி ஃபில் பண்ணுறாங்க. சிக்கன் ஸ்டஃபிங்ஸ் பாருங்கள், எவ்வளோ சிக்கன் போட்டிருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள். ஒரு பரோட்டாக்கு தாராளமான சிக்கன் போட்டு இப்போ வந்து அதுக்கு மேலேயும் வந்து இதை கவர் பண்ணுற மாதிரி இன்னொரு பரோட்டா. ஸோ மெயினாக வந்து இந்த மாதிரி பரோட்டா விஷயங்கள் சில ஹோட்டலில் வந்து ஈவினிங் டைம் மட்டுமே இருக்குங்க. இவங்க வந்து கஸ்டமர் எப்போ கேட்டாலும் கொடுக்குற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. பாருங்கள், அப்படியே இலையில வந்து கம்ப்ளீட்டாக பேக் பண்ணிட்டாங்கங்க. ஸோ நல்ல ஒரு ஃபுல்லி ஸ்டஃப்டான பரோட்டானே சொல்லலாங்க. அதை வந்து நல்ல வாட்டின இலையில சூப்பராக பேக் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் வந்து இலை பரோட்டா ரெடி ஆகிட்டுங்க. அடுத்து ஒரு சூப்பரான ஐட்டம் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இது பேர் என்ன அப்படிங்கிறத அவங்க செய்யும் போதே நான் சொல்கிறேன்.
ஸோ இந்த கிரேவியில் பார்த்தீங்கன்னா இவங்க யூஸ் பண்ணுறதே வந்து போன்லெஸ் சிக்கன் தாங்க. அதையும் வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி விடுறாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையாக தான் ரெடி பண்ணியிருக்காங்கங்க. ஜிஞ்சர் கார்லிக் எல்லாம் போட்டு. இங்கே பார்த்தீங்களா ஒரு ஸ்பெஷலான கிரேவி ஆட் பண்ணுறாங்கல்ல. ஸோ இதுதாங்க இதோட மெயின் சீக்ரெட்டு. ஸோ இந்த கிரேவி பேர் சுல்தானியா கிரேவி. இந்த கிரேவி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இவங்களுக்கே உரிய கிரேவி, அதாவது இவங்க கடையில் மட்டும்தான் வந்து இருக்குது. இது வந்து அல்ஃபாவோட ரொம்ப ஸ்பெஷல். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ் க்ரீம் வேறு ஆட் பண்ணுறாங்க. ஸோ இன்னும் வந்து அந்த டேஸ்ட்டை வந்து ரிச்னஸை கூட்டிக்கிட்டே இருக்காங்கங்க. லாஸ்ட்டாக நல்லா ஃப்ரைடு ஆனியன்ஸை போட்டு விட்டாங்கங்க. இந்த கிரேவியை பாருங்களேன், ஒரு க்ரீம்னஸ் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு க்ரீமியான கிரேவிங்க. ஃப்ரெஷ் க்ரீம் எல்லாம் ஆட் பண்ணி ஃபைனலாக ஒரு 2-3 ட்ராப்ஸ் வந்து நெய் வர போட்டிருக்காங்கங்க. அப்போ பார்த்துக்கோங்க என்ன லெவலில் இருக்குது. ஸோ வாங்க அப்படியே நம்ம டேபிளுக்கு மூவ் ஆகுங்க. ஸோ இவங்கக்கிட்ட ரொம்ப ஸ்பெஷலான கிளி பரோட்டா ஆர்டர் பண்ணியிருக்குங்க. அடுத்து வந்து இவங்களோட சுல்தானியா கிரேவிங்க. இது வந்து ஒரு டைப் ஆஃப் சிக்கன் கிரேவி. அடுத்து பாருங்கள், இது வந்து சிக்கன் 65 தான், அல்ஃபா சிக்கன் 65. ஸோ இந்த ஐட்டத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த ஐட்டம் எல்லாமே இவங்களுக்கே உரிய ஒரு ஐட்டங்கள்ங்க. இவங்களோட எல்லா ஸ்பெஷலான ஐட்டத்தில் முன்னொரு முக்கியமான ஐட்டம் அப்படியே சுட சுட வந்து இறங்கியிருக்குங்க. அங்கே பாருங்கள், ஒரு கோழி படுத்து கிடக்கா, மந்திங்க, மந்தி ரைஸ் வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து இப்போ நம்ம வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான், சாப்பிட வேண்டியதாங்க. ஸோ பாருங்கள், இந்த ஐட்டம் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு ஆல்ரெடி காட்டேன். ஸோ நமக்கு இலை போட்டு பிளேட்டு வந்துருச்சு. எனக்கு வந்து ரொம்ப நேரமாக வெயிட் பண்ண முடியல. மெயின் காரணம் வந்து இந்த ஸ்டார்டர் தாங்க. இதுதான் இவங்களோட ஸ்பெஷலான அல்ஃபா சிக்கன் 65ங்க. செம டேஸ்ட்டுங்க. அப்படியே அந்த சிக்கனுக்குள்ளெல்லாம் செம ஜூஸியாக இருக்குது. அது போக இவங்க வந்து அந்த பேனில் பண்ணும்போது எல்லா மசாலாவும் அப்படியே ஒன்று போல் மிக்ஸ் ஆகி பாருங்கள், கேஷ்யூ நட்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மெயினாக வந்து எவ்வளோ குவான்டிட்டி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அந்த ஜூஸினஸ் தாங்க மேட்ரு. அதாவது இது ஒரு ட்ரை ஸ்டார்டர் மாதிரி தான். அதில் கொஞ்சம் இந்த சாஸ் எல்லாம் போட்டு பண்ணது ரொம்ப பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஐட்டமே அடி தூளாக இருக்குங்க. நெக்ஸ்ட் ஐட்டத்துக்கு போகவே முடியல. அப்புறம் இதில் எதை எடுத்து உங்களுக்கு காட்டலாம். சரி, கிளி பரோட்டாவை வந்து ஓப்பன் பண்ணுமா? ஸோ கிளி பரோட்டா ஓப்பன் பண்ணி காட்டிடுறாங்க. அந்த இலையில வச்சு அப்படியே குக் ஆனதுனால அந்த பேனில் அப்படியே கொதிக்க கொதிக்க அந்த இலையோட குக் ஆகிருக்குங்க இப்போ இந்த பரோட்டா. ஸோ பரோட்டா வந்து ஆல்ரெடி குக் தாங்க. அப்புறம் வந்து நமக்கு இந்த எக்ஸ்ட்ரா வந்து ஸ்டஃப்லாம் உள்ளே வச்சாங்களா, அதனால திருப்பி அந்த இலையோட ஃப்ளேவர் வரணுன்ட்டு அப்படியே பாருங்கள். எனக்கு வந்து இங்கே ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண அப்படியே மனம் தூக்குதுங்க. இங்கே பாருங்கள், அப்படியே அந்த பரோட்டா வந்து தொட முடியல, அந்த கல்லோட சூடு. ஃபஸ்ட்டு நான் அப்படியே ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள், அந்த சிக்கன் ஸ்டஃபிங்ஸ் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். அந்த சிக்கன் கிரேவி ஒன்று ஸ்பெஷலாக ஆட் பண்ணாங்கல்ல, அதோட ஸ்டஃபிங்ஸு. ஸோ ஏலா பரோட்டா சூப்பராக ஓப்பன் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம வந்து இந்த உள்ளே உள்ள ஸ்டஃபிங்கோட சேர்த்து நான் சாப்பிட போகிறேங்க.
செம்மையாக இருக்குங்க, அப்படியே அமேசிங்காக இருக்குது. வாயில் போட்டால் அப்படியே கரையுது. இன்னொரு வாய் சாப்பிட்டு பேசுகிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது ஒவ்வொரு வாய்க்குமே வந்து இதை நான் எவ்வளோ தான் சொன்னாலும் நீங்கள் வந்து ருசித்து பார்க்கும்போது தான் அதோட ஃபீலை வந்து உங்களை உணர முடியும். இது மேட்டர் இந்த இலை, அப்புறம் உள்ளே உள்ள சிக்கன் ஸ்டஃபிங் தாங்க. நீங்கள் கூட நினைப்பீங்க இலைக்கு நடுவில் மசாலா ஊற்றி ஒரு பரோட்டான்ட்டு, அப்படி இல்லை. இதோட மேட்ரே வேறு லெவலில் இருக்குது. பாருங்கள், இந்த ஒரு வாய் எடுத்தாலே எவ்வளோ சிக்கன் ஸ்டஃப்பாக இருக்கு பாருங்கள். ஒவ்வொரு வாய்க்கும் வாவு தாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இந்த இலை பரோட்டா வந்து நல்லா பசியோடு இருந்தீங்கன்னா ஒருத்தர் வந்து தாராளமாக சாப்பிடலாம். அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஒர்த்தானதுங்க. 140 ருபீஸு இந்த சிக்கன் இந்த இது எல்லாமே சேர்த்து. ஆனால் அந்த ஸ்டஃபிங் எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது சான்ஸ்லெஸ்ங்க. ஒருத்தர் கூட ஒரு ஃபேமிலியாக வர்றீங்கன்னா இந்த இலை பரோட்டாலாம் ட்ரை பண்ணாமல் இருந்துடாதீங்க. இதெல்லாம் வந்து இங்கே மட்டுமே இவங்க ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணுறாங்க. ஸோ மந்திங்க, மந்தி பிரியாணியில் மேட்டரே பாருங்களேன். நல்ல ஒரு தந்தூரி பீஸு சூப்பராக இருக்குங்க, சரியான பீஸு. ஸோ நம்ம வந்து இப்போ அல்ஃபா ஸ்பெஷல் மந்தி அப்படியே சுட சுட இருக்குங்க. இது வரைக்கும் சாப்பிட்ட ஐட்டமே சூப்பராக இருந்துச்சு. இப்போ மந்தி தாங்க டேஸ்ட் பண்ண போகிறோம். பிஸ்மில்லா. செம்ம ஃப்ளேவர், செம்ம ரிச்னஸாக இருக்குங்க. மெயினாக அந்த ஆனியன் அது எல்லாமே அந்த கீழே ஃப்ரை ஆனது நம்ம நல்லா ரியலைஸ் பண்ண முடியுது. இப்போ பாருங்கள். ஸோ இந்த மந்தியை வந்து இப்போ வந்து ஒரு சிக்கனோட எடுத்து டேஸ்ட் பண்ணுவாங்க. வேறு லெவலில் இருக்குங்க. இந்த தந்தூரிலாம் நல்லா வந்து பண்ணுறாங்க. மெயினாக இவங்ககிட்ட நான் பார்த்த வரைக்குமே இந்த சிக்கன் ஐட்டம் சூப்பராக பண்ணுறாங்க. நல்லா உள்ளே குக்காகி இந்த மந்திலையுமே பாருங்கள், நல்லா ரைஸு கேஷ்யூ நட் எல்லாம் போட்டு செம்ம ரிச்சாக இருக்குது. ஸோ மந்தியில் வந்து எனக்கு நான் எப்போவுமே நான் விரும்புகிறது அப்படியே உதிரியாக வருது பாருங்கள். இந்த மந்தி வந்து நல்லா மசாலாவும் இருக்கணும், அதே டைம் ரொம்ப ட்ரை இல்லாமல் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இன்றைக்கி வாங்கினது வந்து சிக்கன் மந்திங்க. செம்ம ஒர்த்தான பீஸுங்க, பீஸ் ஒர்த்து, மந்தி ஒர்த்து. ஸோ நான் வந்து உங்களுக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயத்தையும் காட்டிடுறேன். இந்த மந்தியோட நமக்கு வந்து அவங்களோட ஓன் மைனஸ் நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மைனஸ் கொஞ்சம் சிக்கன் எல்லாம் எடுத்து ஒரு அடி அடிப்போம். எங்கேயோ நிறைய இடத்துல மந்தி சாப்பிட்ருக்கோம். ஆனால் வந்து இவங்களோட மந்தியில் வந்து இந்த ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவர், அப்புறம் ஒரு கீயோட எசன்ஸ் எல்லாமே அல்டிமேட்டாக இருக்குங்க. முக்கியமானது இவங்ககிட்ட மட்டன் மந்தியும் உண்டுங்க. நீங்கள் வரும்போது கேட்டுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக மட்டன் மந்தி கிடைக்குங்க. பட்டர் நான் தானே பாருங்கள், சூடான பட்டர் நான் வந்திருக்கு. பட்டர் நான் நம்ம எதுக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னா, இவங்களோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான இந்த சுல்தானியா கிரேவி தாங்க. இந்த சுல்தானியா ஸ்பெஷல் கிரேவியை எப்போ டேஸ்ட் பண்ணுவோன்னு இருந்துச்சுங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு க்ரீமியாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ க்ரீம், ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றி அதில் வந்து நல்லா ஃப்ரைட் ஆனியன்ஸ் எல்லாம் போட்டு செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆஹா, நான் கை வைக்கும் போதே அப்படியே சாஃப்ட், செம சாஃப்ட்டுங்க. நான் கூட இவங்ககிட்ட சூப்பராக இருக்குது. ஸோ ஆக்சுவலாக வந்து இது எந்த ப்ரொமோஷனல் வீடியோலாம் கிடையாதுங்க. நான் வந்து இது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்கிறத கேள்விப்பட்டு 2 நாளாக நான் இங்கே வரணும்னு ட்ரை பண்ணேன். ஆனால் செம கூட்டம். ஸோ அதனால தான் இன்றைக்கி ஃபைனலாக நம்ம ஈவினிங் டைம் வராமல் டே டைம்லேயே வந்து உட்காந்துருக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக நான் வந்து ரொம்ப பெரிய நான் ஃபேன் கிடையாது. பட் இந்த சாஃப்டான நானுக்கும் இந்த கிரேவியும் சான்ஸ்லெஸ். அந்த கிரேவி தாங்க அப்படியே இந்த கிரேவி தாங்க மேட்ரு. அப்படி தொட தொட அப்படி க்ரீமியாக வந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த கிளி பரோட்டா எப்படி மஸ்ட் ட்ரையோ அதே மாதிரி இந்த காம்பினேஷனை மிஸ் பண்ணிடாதீங்க. இவங்கள்ட்ட நான், தந்தூரி ரொட்டி, இந்த மாதிரி ட்ரை ரொட்டிஸ் எல்லா வகைகளும் இருக்குது. நீங்கள் வந்து மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். Matter Sultania gravy. So யூஸ்வலாக வந்து நம்ம வந்து போன்லெஸ் சிக்கன்னா வந்து ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம். இவங்க யூஸ் பண்ணுறது எல்லாமே போன்லெஸ் சிக்கன் தான். செம சாஃப்ட்டுங்க, நல்ல ஒரு டெண்டரியாகவும் இருக்குது, ஜூஸியாகவும் கொடுக்குறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம லஞ்ச் டைமில் சூப்பராக பசியோடு வந்ததுக்கு சரியான சாப்பாடுங்க. மெயினாக வந்து இவங்கள்ட்ட சாப்பிட்ட எல்லா ஐட்டமுமே அந்த ஸ்பைசஸ் லெவல் ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. எதுவுமே வந்து காரமாக இருந்துச்சு அப்படிங்கிறத விட அந்த ரிச்னஸ் தான் என்ஹான்ஸ் பண்ண ஒரு ஃபுட்டாக இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டதுமே வந்து அவ்வளோ ஒரு லைட்டாக இருந்துச்சுங்க. ஸோ கடை வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா பரபரப்பாகவே தான் இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி நானே 2 நாளாக வரணும்னு நினச்சது வர முடியல. ஸோ அதனால தான் இன்றைக்கி நாங்கள் லஞ்ச் டைமுக்கு வந்தோம். ஸோ மெயினாக வந்து இவங்களோட கடை டைமிங்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு மார்னிங் 11 o'clock 11:30லேருந்து நைட் 11 o'clock வரைக்குமே இருக்குதுங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபேமிலியோட வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட் ஸ்பாட். அதுக்காண்டி ஃபேமிலி மட்டும் தான் வரணும் அப்படின்னு கிடையாது. இவங்ககிட்ட வந்து தனியாக ஃபேமிலி செக்ஷன்ஸ் இருக்குது, ஃப்ரெண்ட்ஸாக கேங்காக வரலாம். ஸோ நீங்கள் தென்காசி மாவட்டத்துக்கு எப்போ வந்தாலுமே இந்த இடத்துக்கு வாங்க. இவங்க இந்த ஹோட்டல் Alfa Food World வந்து எங்கே இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து தென்காசி மாவட்டம் ஃபுல்லாக டெலிவரி உண்டு. ஸோ நீங்கள் வந்து குற்றால சீசனுக்கு வந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது அக்கேஷன்ஸ்க்கு இந்த ஏரியாவுக்கு நீங்கள் வரும்போது உங்களுக்கு வந்து அல்ஃபா ஃபுட் வேர்ல்ட்லேருந்து ஃபுட்டு வந்து டெலிவரி நீங்கள் வாங்கிக்கலாம். அதே டைமில் உங்களுக்கு வந்து ஃபுட் ஆர்டர்ஸ், பெரிய பெரிய ஆர்டர்ஸுமே இவங்க பண்ணி கொடுப்பாங்க. மெயினாக வந்து அரேபியன் டிஷ்ஷஸில் சான்ஸே இல்லை, அவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக இருக்குங்க. கிளி பரோட்டா டு அரேபியன் மந்தி எல்லாமே வந்து டாப் நாச்சாக இருக்குதுங்க. ஸோ நீங்கள் நியர்பையில் எங்கே ஸ்டே பண்ணாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆர்டர்னாலும் சரி, இவங்களுக்கு வந்து டைமுக்கு வந்து ஃபுட்டு போய்கிட்டே இருக்குங்க.
ஸோ நம்ம வந்து இப்போ அல்ஃபா ஃபுட் வேர்ல்ட்லேருந்து கிளம்ப போகிறாங்க. இன்றைக்கி வந்து இவங்ககிட்ட சாப்பிட்ட எல்லா ஐட்டமும் சூப்பர் அப்படிங்கிறத நீங்களும் பார்த்துருப்பீங்க. மெயினாக இவங்ககிட்ட நான்வெஜ் மட்டும் கிடையாதுங்க, வெஜ்லேயும் ஏகப்பட்ட ஐட்டம்ஸ், பர்டிகுலராக பன்னீரில் நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. வேணா நம்ம வந்து அல்ஃபா ஃபுட் வேர்ல்டில் வந்து வெஜ் ஐட்டம்ஸ் மட்டும் இன்னொரு தடவை பண்ணி ஒரு வீடியோ பண்ணலாங்க. ஸோ இன்றைக்கி நான் சாப்பிட்ட ஐட்டம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோவும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம கூடிய சீக்கிரமே சந்திக்கலாம். அன்டில் சைனிங் ஆஃப் உங்கள் ஃபரிஸ். பை.